மக்கள் அனைவருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி மற்றும் இதே நீங்கள் அதிமுகவுடைய தொண்டராக இருந்தால் ஒரு சோக அதிர்ச்சியான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ். ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்து விட்டார் அப்படின்றது சமூக வலைதளம் மிக மிக வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, அவர் எப்பொழுது அதிமுகவை விட்டு வெளியேறினாரோ அப்பொழுதே அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கட்சியில், அதுவும் குறிப்பாக அதிமுகவுக்கு எதிரான கட்சியில் இணைய வேண்டும் என்றே பார்த்தீங்கன்னா இருந்தார். இதனையடுத்து தவெகவில் வாய்ப்பு இருந்தது. பட்டு எந்த காரணத்தால் வாய்ப்பு மழுவி போனது என்று தெரியவில்லை. ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணையலை, ஆனால் திமுகவில் இணைவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் கூடிய ஒரு சில மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டுருவாங்க. இதனையடுத்து இவரும் சசிகலா மற்றும் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய ஒரு மிகப்பெரிய முக்கிய புள்ளியாக கருதப்பட்டு இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் அதிமுகவில் இருந்து விலகியும் நீக்கியும் வந்து பார்த்திங்கன்னா நமது திமுகவில் இணைந்து விட்டார்கள். இதனையடுத்து திமுக மிகவும் பலமாக மாறிக்கொண்டு வருகிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் மக்களை கருத்து கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கும் ஆதரவு அதிகமாக உள்ளது, தவெகவுக்கும் உள்ளது, அதிமுகவுக்கும் உள்ளது. மூன்று கட்சிகளுக்கும் ஆதரவு பெருகி கொண்டு போய்க்கிறது. இதனை விட வந்து பார்த்திங்கன்னா தவெகவுக்கு இளைஞர்களுடைய ஆதரவு முழுமைக்கும் முழுமையாக அவர்களுக்கு மட்டுமே இருக்குன்னு என்று கூறலாம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து திருவண்ணாமலையில் ஒரு இளைஞர் இரண்டாம் மாநில மாநாடு வந்து நடத்தினாங்க. அது வடக்கு மண்டலம் மட்டும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்குள்ள இளைஞர் அணிகள் வந்து பார்த்திங்கன்னா மாநாடு நடத்தினாங்க. அங்கே இருக்கும் இளைஞர் அணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போர் செய்வதற்கு இல்லை, அனைத்தும் பறிமுதல் செய்வதற்கு போல் வந்து பார்த்திங்கன்னா இருந்தார்கள். ஏனென்றால் அந்த விழா முடிந்தவுடன் அங்கிருக்கும் பொருட்களை அகற்றி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப வைரலாக போய்ட்டு இருந்துச்சு அந்த வீடியோ. ஓகே மக்களை, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இவ்வளோ பெரிய அரசியலில் இவ்வளவு சின்ன விஷயம், எந்த விஷயம் மாறினாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்துவேன். சரிங்க மக்களே, இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.